அனைவருக்கும் ஆன்மீக வணக்கம். நம்ம இன்றைக்கி ஆன்மீக சேனலில் பார்க்கக்கூடிய தலைப்பு பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு சூப்பரான ஆன்மீக டிப்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த விஷயத்தை நம்ம வீட்டில் செய்கிறது மூலமாக நம்ம வீட்டில் வந்துட்டு எப்போவுமே பணத்தடை என்பது இருக்கவே இருக்காது. லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்த ஒரு பணவசியம் நிறைந்த ஒரு வீடாக இருக்கும். உங்ககிட்ட பணம் எப்போவுமே கை நிறைய வந்து கொண்டே இருக்கும். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு வரும், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போய்ட்டு டீட்டெயில்டாக பார்க்கலாம். நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய பணத்தடையை போக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு தாந்திரிக முறை தான் பார்க்க போகிறோம். இதற்கு பார்த்திங்கன்னா நீங்கள் செய்ய வேண்டிய நாட்கள் பார்த்திங்கன்னா முக்கியமான நாட்கள் பௌர்ணமி என்று செய்யலாம், அப்புறம் வெள்ளிக்கிழமையில் செய்யலாம். கண்டிப்பாக இந்த 2 நாட்கள் நீங்கள் ஒவ்வொரு மாதத்துலேயும் செய்யணும். வாரத்தில் 4 வெள்ளிக்கிழமை வரும், அதை செய்யுங்க. அதே மாதிரி பௌர்ணமி வரப்போ அதை ஒரு முறை செஞ்சுக்கோங்க. இப்படி செய்கிறது மூலமாக நீங்கள் கண்கூடாக நல்லாவே டிஃப்ரெண்ட் தெரியும். செஞ்சு பார்த்துட்டு நீங்களே கமெண்ட் செக்ஷனில் வந்து thanks சொல்லுவீங்க. அந்தளவுக்கு சூப்பரான ஒரு முறை தான். பௌர்ணமி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா முழு நிலவப்போ நைட்டு பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டு வாசலில் போயிட்டு நிலைவாசலை பார்த்து நீங்கள் நின்றுக்கோங்க.
உங்களுடைய வாசக்கதவை திறந்து வச்சுக்கோங்க.
திறந்து வச்சுட்டு உங்களுடைய தலைவாசலை பார்த்து நின்னவாறு உங்களுடைய வலது கையில் லவங்கப்பட்டை பொடி இருக்குது இல்லைங்களா, அதை வந்துட்டு வச்சுக்கோங்க. வச்சுட்டு நீங்கள் உங்கள் வீட்டை பார்த்து ஊதி விடணும். அப்படியே ஃபுல்லாக தூவி விடணும். தூவினா கையால் இல்லை, கையில் வச்சுட்டு வாயால் அப்படி ஊதி விட்டிங்கன்னா அது ஃபுல்லாக வந்து ஸ்ப்ரெட் ஆகும்.
அந்த மாதிரி ஊதி விடுறப்போ நீங்கள் மனசுக்குள்ளே பாசிட்டிவான அஃபர்மேஷன் நினச்சிக்கோங்க. அதாவது உங்களை நோக்கி பணம் வந்து கொண்டே இருக்கிறது, பணத்தை நான் ஈர்த்து கொண்டே இருக்கிறேன், அந்த மாதிரி விஷயங்களை நினச்சிக்கிட்டு செய்யுங்க.
இது பௌர்ணமி அன்னைக்கு ஒவ்வொரு முறையும் நீங்கள் நைட் டைமில் அது செய்யுங்க. அது மாதிரி வெள்ளிக்கிழமையில் பார்த்தீங்கன்னா நீங்கள் காலை நேரத்தில் செய்யலாம், இல்லை மாலை நேரத்துலையும் செய்யலாம். அது மாதிரி இதை ஃபாலோ பண்ணி செஞ்சுக்கிட்டே வாங்க. உங்கள் வீட்டில் எவ்வளோ பெரிய பண கஷ்டம் இருந்தாலும் சரி, கடன் பிரச்சனைகள் இருந்தாலும் அது எல்லாமே படிப்படியாக குறையும். அதுக்காக இந்த மாதிரி செஞ்சுட்டு நம்ம உட்காந்துட்டு இருந்தோம்னா பணம் வந்துடும் அப்படி கிடையவே கிடையாது. அதற்கான ஒரு வழிமுறைகள் உங்களுக்கு கிடைக்கும். அதாவது நீங்கள் வேலை இல்லாமல் இருக்கீங்க, இல்லை உங்களுக்கு கடன் பிரச்சனை இருக்குது, இல்லை உங்களுக்கு பணம் வர வேண்டிய பணம் வராமல் இருக்குது, இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அதற்கான சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக அமையும். இதை மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணி செய்கிறப்போ உங்களுக்கு நீ வேலை இல்லாமல் இருக்கிறப்போ இதை மாதிரி நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வரப்போ உங்களுக்கு வேலைக்கான நிறைய வாய்ப்புகள் வந்து சேரும். அந்த மாதிரி கடன் பிரச்சனைகள் சரி பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் வந்து சேரும். இதை மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு அமையும், பாசிட்டிவான விஷயங்களாக அமையும். இப்போ நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க, நமக்கு இவங்க பணம் கொடுக்கணுமே, இன்னும் கொடுக்கலையே, என்ன செய்யறது, எப்படி வாங்குறது அவங்கக்கிட்டேருந்து அப்படின்னு யோசிப்பீங்க. இப்போ இந்த மாதிரி நீங்கள் ரிச்சுவல்ஸ் ஃபாலோ பண்ணுறப்போ ஆட்டோமேட்டிக்காக அதற்கான சூழ்நிலைக்கு அமைஞ்சு தானாக உங்களுக்கு வர வேண்டிய பணம் வந்து சேரும். இது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு முறை. சிம்பிளான மெத்தட் மாதிரி தான் தெரியும், பட் இது 100% எஃபெக்டிவான ஒரு மெத்தட். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரெகுலராக உங்களுக்கு வித்தியாசம் நல்லா தெரியும். நீங்கள் ஃபீல் பண்ணதுக்கப்புறம் கமெண்ட் செக்ஷனில் போட மறக்காதீங்க. அப்போது நிறைய பேர் பார்த்துட்டு அவங்களும் ட்ரை பண்ணுவாங்க. ஓகேங்களா? கண்டிப்பாக நான் சொன்ன இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றி. நற்பவி நற்பவி நற்பவி.